ஹாய் ஹலோ, நான் உங்கள் ரோஷினி. நான் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கிறது கோபால் கார்டனுங்க. நம்ம கோபால் கார்டன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு பெங்களூர் என்ஹெச்சில் டிவட்டிப்பட்டி ஸ்டாப்பு காரவழி பிரிவில் இருக்குங்க. சேலம்லேருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்துலையும் ஏர்போர்ட்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்குது. தொப்பூர்லேருந்து நாலு கிலோமீட்டரும் கடையம்பட்டி தாலுக்குலேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சேலம் டு பெங்களூர் ஹைவே. இங்கேருந்து நம்ம கோபால் கார்டன் எவ்வளோ நியர்பையாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. நம்ம சைட்டில் மொத்தம் நாற்பத்தஞ்சு வீட்டு மனைகள் இருக்குது. அதில் வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ரெண்டு வீட்டு மனைகள் தாங்க இருக்குது. நம்ம சைட்டில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வீட்டு மனைகள் பிரித்து போட்டிருக்கோம். நம்ம கோபால் கார்டனில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆர்ச், முப்பது அடி தார் சாலை, ட்ரைனேஜ், சோலார் லைட், லேண்டுக்கு லேண்ட் பைப் லைனு, ஓவரால் டேங்க்கு, நம்ம குழந்தைங்க விளையாடுறதுக்கு சில்ட்ரன்ஸ் பார்க்கு, இது எல்லாமே இருக்குது. நம்ம லேஅவுட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லீகல் டாக்குமெண்ட்டும் டிடிசிபி ரேரா அப்ரூவ்டோடையும் இருக்குது. Loan ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் லேண்டுக்கும் தொண்ணூறு பர்சன்டேஜ் வீடு கட்டுறதுக்கும் Loan பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. ஃபைனலாக நம்ம லேஅவுட்டோட ஒரு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. இப்போ நியூ இயர் பொங்கலை முன்னிட்டு ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா buy one get one offer. அது பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்னா என்ன? ஒரு மனை வாங்கினால் இன்னொரு மனை முற்றிலும் இலவசம். மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. சைட் விசிட் முற்றிலும் இலவசம்.